வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். A.தினேஷ் M.ரம்யா திருமண விழாவில் மணமக்களை வாழ்த்தினார் TNEB chairman மற்றும் மேலாண்மை இயக்குனர் ஜே ராதாகிருஷ்ணன். திருவொற்றியூர் ஜோதி நகரைச் சேர்ந்த அருணகிரி TNEB chairman மற்றும் மேலாண்மை இயக்குநராக பொறுப்பேற்றுள்ள ஜே ராதாகிருஷ்ணனின் கார் டிரைவராக பணிபுரிந்து வருகின்றார். அருணகிரி மற்றும் முனியம்மா என்கின்ற சரஸ்வதி தம்பதியினரின் மகன் மின்வாரியத்தில் பணிபுரியும் ஏ தினேஷுக்கும் செங்கோட்டையைச் சேர்ந்த மாடசாமி பாக்கியம் தம்பதியினரின் மகள் ரம்யாவிற்கும் திருமண நிகழ்ச்சி இன்று 4.09.2025 காலை திருவொற்றியூர் ஜோதி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலசுப்பிரமணிய பஞ்சாயத் தானேஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு TNEB chairman மற்றும் மேலாண்மை இயக்குநர் ஜே ராதாகிருஷ்ணன் தனது மனைவியுடன் நேரில் வருகை தந்து திருமாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தார். தொடர்ந்து மணமக்களுக்கு பூங்கொத்து கொடுத்து திருமண வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மணமக்கள் குடும்பத்தினருடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். முன்னதாக ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலய சன்னதியில் தரிசனம் செய்து கோயிலில் அமைந்துள்ள மற்ற சன்னதிகளுக்கும் சென்று சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து 32 அடி உயரமாக வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ பாலசுப்பிரமணியருக்கு மாலை அணிவித்து தரிசனம் செய்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் ஆர் மனோகரன், அருணகிரி சகோதரர்கள் மோகன்தாஸ், வெங்கடேஷ், சுந்தரராஜன் மற்றும் சகோதரி வள்ளி, லட்சுமி உள்ளிட்டவர்களுடன் ஜோதிநகர் நிர்வாகிகள் தலைவர் உதயகுமார், செயலாளர் மோனி, பொருளாளர் ஏழுமலையுடன் TS Gopal Nagar Muniya, Ramakrishnan, அன்னை சிவகாமி நகரைச் சேர்ந்த M Sureshkumar, M Babu, M Nandakumar, Roshini, Praveen, R Suresh Babu, Arokiasamy, Sugin, Poornima உள்ளிட்டவர்களுடன் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், சக பணியாளர்கள் பலர் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள்.